நம்மை என்றென்றும் வழிநடத்துகிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நம்முடைய வாழ்வில் தேவ வழியை அனுமதிக்கிறோமா என்று நாம் தியானிக்கலாம். முதலில் உங்களிடம் நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். நாம் உண்மையிலேயே நம் வாழ்க்கையை தேவனுடைய வழியில் நடத்த அவரை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறோமா? ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். கவனமாக நீங்கள் கேட்க வேண்டும். இதை ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது ஸ்பிரிட் என்ற வார்த்தைக்கு கேபிட்டல் எஸ் போடப்பட்டிருக்கிறது. அது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும். பொதுவாக மனித ஆவியை குறிக்கும் பொழுது ஸ்மால் லெட்டர் எஸ் பயன்படுத்தப்படும். எபிரேய மொழியில் ருவாக் எலோஹிம் என்று அழைக்கப்படுகிற தேவத்துவத்தின் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவியானவர் தண்ணீரின் மேல் புயல் போல் அசைவாடிக் கொண்டிருந்தார். மேலும் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார் என்பதற்கு எபிரேய மொழியில் மெராஹெஃபெட் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அடை காக்கும் பறவை தன் கூட்டின் மேல் சிறகடித்து பறப்பது போல அசைவாடுகிறார் என்பதுதான் அதன் அர்த்தமாகும். லூசிபரின் வீழ்ச்சிக்கு பிறகு உருவமற்ற பூமியானது தேவ ஆவி தன்னை இயக்கும்படி ஒப்பு கொடுத்தது. அதன் விளைவாக மலைகள், ஏரிகள், ஆறுகள், குன்றுகள், சமவெளிகள், காடுகள், நீர்வீழ்ச்சிகள் கொண்ட ஒரு பெரிய மற்றும் அற்புதமான உலகம் உண்டாயிற்று. பரிசுத்த ஆவியாகிய தேவன் இவ்வளவு அழகான உலகத்தை செய்ய முடிந்ததன் காரணம் என்னவெனில், பூமியானது அதன் சிருஷ்டிகருக்கு எதிராக கலகம் செய்ய அதற்கு சுய சிந்தனை எதுவும் இல்லாததுதான். இங்கிருந்து தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கு நாம் செல்வோம். கிறிஸ்துவின் மரித்த சரீரம் பரிசுத்த ஆவியானவரின் இயக்கத்திற்கு எதிராக கலகம் செய்யவில்லை. வேதாகமம் சொல்லுகிறது என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மரித்த சரீரத்தை உயிர்ப்பித்தார். இதை ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நீங்கள் காணலாம்.
தேவன் எப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கவர். படைக்கப்படுவதற்கு முன்பு இருந்த பூமியைப் போலவே இயேசு கிறிஸ்து கடன் வாங்கப்பட்ட கல்லறையில் ஒரு மரித்த சரீரமாக இருந்து தன் மீது ஆவியானவர் செயல்பட அனுமதித்தார். இப்போது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலிருந்து மரியாளின் கருப்பையில் இயேசு கிறிஸ்துவின் கருத்தரிப்புக்கு திரும்புவோம். அப்போது யோசேப்புக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த மரியாளின் அனுமதியை பெற பரிசுத்த ஆவியானவர் ஒரு தேவ தூதரை அனுப்பினார். மரியாள் இன்னும் கன்னிகையாகத்தான் இருந்தாள். அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்றான். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இந்த அறிக்கை எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. தேவன் தனது தெய்வீக வல்லமையை பயன்படுத்தி செய்யும் ஒவ்வொரு செயலும் மிகவும் சிறந்ததாகும். மரியாள் தனது எதிர்காலத்தை பற்றி சற்று கவலைப்பட்டாலும் தேவதூதனிடம் புத்திசாலித்தனமாக பதிலளித்தாள். உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவது. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். இதன் விளைவாக இயேசு ஒன்பது மாதங்கள் மரியாளின் வயிற்றில் இருந்தார். மரியாள் யோசேப்புக்கு நிச்சயிக்கப்பட்டு அவனை மணக்கவிருந்த போதிலும் ஒரு பிரகாசமான மேகம் அவளை சூழ்ந்து கொள்வதைப் போல பரிசுத்த ஆவியானவர் தன்மேல் அசைவாட அனுமதி அளித்தாள். அதன் விளைவாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இங்கே பயன்படுத்தப்படும் சொல் பார்த்தனோஜெனிசிஸ். இது கன்னி கருத்தரிப்பு என்பதாகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் தேவன் தம் விருப்பம் போல் அசைவாட அல்லது செயல்பட நாம் ஒவ்வொரு நாளும் அனுமதிக்கிறோமா? இதை சிந்திப்போம். நாளை சந்திப்போம். ஆமேன்.